இந்த காயை நான் எங்கே பார்த்தாலும் மிஸ் பண்ணாமல் பறித்து சாப்பிடுவேன். இதில் ஏறி போய் உங்களுக்கும் கொண்டு வந்து காட்டுறேன். என்ன இது சின்ன புள்ள மாதிரின்னு பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சிரிப்பாங்களேன்னு யோசிக்கக்கூடாது. இப்போ மிஸ் பண்ணால் அடுத்த வருஷம் தான் கிடைக்கும். ஜேசிபியில் ஏறி போய் காய் பறிக்கிற அளவுக்கு மரம் உயரமாயிருச்சான்னு நினைக்காதீங்க. எங்கள் தோட்டத்தில் இருக்கிற எல்லா மரங்களை சுற்றியும் சம்மணம் போட்டு உட்காந்துக்கிட்டே பழங்கள் பறித்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு உயரம் குறைவாக தான் இருக்குது. இது தோட்டத்துக்குள்ளே இருக்கிற மரம் கிடையாது, ரோட் சைடு வெளியில் இருக்கிற மரம் தான். எங்கள் ஊரில் வேறொரு வேலையாக நான் போயிருந்தபோது இந்த மரம் என் கண்ணில் பட்டுச்சு. இந்த காய் நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். அதுவும் உப்பு மிளகாத்தூள் வச்சு கொட்டி சாப்பிட்டா ஆஹா, சொல்லும் போதே நாக்கில் எச்சில் ஊறுது. என்ன ஒரு அளவுக்கு மேலே சாப்பிட முடியாது, பல்லெல்லாம் கூசும். அதனால ஒரு அளவோட நிறுத்திக்கணும். அது என்னவா இருக்கும்னு யோசிக்கிறீங்களா? இதோ இந்த புளியங்காய் தான். நான்லாம் இது ஸ்கூல் படிக்கும்போது எக்கச்சக்கமாக சாப்பிட்ருக்கேன். காய்ச்சல் வரும்னாலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நான் கேட்கவே மாட்டேன், சாப்பிட்டுட்டே தான் இருப்பேன். இப்போ வரைக்கும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். காய்ச்சல்லாம் வரவே வராதுங்க, தாராளமாக சாப்பிட்லாம். பின்ன என்னங்க இப்படி கொத்து கொத்தா புளியங்காய் காய்ச்சி கண்ணு முன்னாடி தொங்கிட்டு இருக்கு, பார்த்துட்டு சாப்பிடாமையா வர முடியும்? இதெல்லாம் வருஷத்துல ஒரு டைம் கிடைக்கிறது. அப்பப்ப கிடைக்கும் போது சாப்பிட்டுக்கணும், விட்டா கிடைக்காதுல்ல. அதுவும் காய் இதுல கொஞ்சம் முத்திருச்சு, இன்னும் கொஞ்சம் பிஞ்சா இருந்துச்சுன்னா இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இதுல இருந்து அடுத்து ஒரு ஸ்டேஜ் பழுக்கும் பாருங்க, அரை பழமா இருக்கும். புளியங்காய் இல்ல, புளியம் பழமாகும் பாருங்க. அப்ப டேஸ்ட் பல்லு கூசவே கூசாது, புளிப்பும் இனிப்பும் துவர்ப்பும் கலந்து வேற லெவல்ல இருக்கும். வண்டி ஓட்டுறேன்னா எங்க இதை போய் எதுக்குங்க சாப்பிட்றீங்கன்னு முதல்ல கேட்டாங்க. கடைசியில் அவங்களும் ஏறி வந்து ஒரு பை வழியை பறிச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போனாங்க. புளியங்காய் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டே வச்சிருக்கேன். காரப்பழம், சூரிப்பழம், இலந்த பழம், கள்ளிப்பழம், கோவப்பழம். என்னடா பழம் பழம்னு சொல்றீங்க, பழம்னு சொல்லுங்கன்னு சொல்லிடாதீங்க, எனக்கு அப்படிதான் வரும். இதெல்லாம் சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டுக்கு ஈடு இணை உலகத்தில் உண்டாங்க. இந்த புளியங்காவுக்கு ஸ்பெஷலே கல் உப்பும் வரமிளகாவும் வச்சு கொட்டி சாப்பிடணும். சாப்பிடும்போது நாக்கில் சலவா வரும், கண்ணில் தண்ணி வரும். இது சாப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான் புரியும். நான் சொன்னால் நம்ப மாட்டீங்களா? ஆனால் பாருங்கள், இவங்கெல்லாம் எவ்வளோ ஜாலியாக ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றாங்கன்னு.